பொது இடங்களில் தெலுங்கின மக்களை அவமதிக்கும் வகையில் சீமான் பேசி வருவதாக கூறி தெலுங்கர் முன்னேற்றக் கழகம் சார்பில் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சென்னை சிவானந்தா சாலையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட ஏராளமானோர் தங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி பதாகைகளை ஏந்தியபடி கோஷங்களை எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தெலுங்கர் முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் புகழ் பாலாஜி, திராவிட தெலுங்கு தேசம் கட்சி மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர் முனி ஆறுமுகம், வீரபாண்டிய கட்டபொம்மன் பேரவையின் நிர்வாகத் தலைவர் இளைய கட்டபொம்மன் நாயுடு நாயக்கர் பேரவை டாக்டர் யோகி ஜெயக்குமார், திருவண்ணாமலை நாயுடு சங்கத்தின் நிர்வாகி செல்வராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு சீமானை கண்டித்து கண்டன உரையாற்றினர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த தெலுங்கர் முன்னேற்றக் கழக தலைவர் புகழ் பாலாஜி, பொது இடங்களில் தெலுங்கின மக்களை அவமதிக்கும் வகையில் பேசி வரும் சீமான் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். சாதி, மதம் பார்க்காமல் தமிழகத்தில் வாழ்ந்து வருகிறோம். சீமான் தமிழகத்தில் மொழியை வைத்து பிரிவினைவாதம் பேசி வருகிறார். அனைத்து பொது மேடைகளிலும் தெலுங்கின மக்கள் குறித்து அவதூறாக பேசி மொழி சார்ந்த பிரிவினைவாதத்தை ஏற்படுத்துகிறார். சீமான் மீது டிஜிபி அலுவலகத்தில் புகார் அளித்தும் இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். மதுரை கப்பலூரில் நெடுஞ்சாலைத்துறையால் அகற்றப்பட்ட மாவீரர் நாள் வீரபாண்டிய கட்டபொம்மன் சிலையை அதே இடத்தில் மீண்டும் நிறுவ வேண்டும் என்றார். இதையடுத்து பேசிய தெலுங்கர் முன்னேற்றக் கழக மாநில மகளிர் அணி தலைவி பாண்டியம்மா, நாங்கள் யாரையும் தாழ்வாக பேசுவதில்லை. ஆனால் சீமான் அனைத்து மேடையிலும் தெலுங்கர் குறித்து அவதூறாக பேசி வருகிறார். மனிதர்கள் அனைவரும் ஒன்றுதான், அதில் பிரித்து பார்க்கக்கூடாது. வீரபாண்டியன் அனைவருக்கும் சேர்ந்துதான் போராடினார். சீமான் தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும், இல்லையேல் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார்.
இந்த மனசு வருதுன்னு தெரியல. இன்றைக்கும் திரு சேகர் பாபு ஐயா அவர்கள் அந்த ஆயிரத்தி எழுநூறுகளில் பயன்படுத்திய மணியை புதுப்பித்து அங்கே வைத்திருக்கார். திருச்செந்தூர் கோயிலுக்கு போனீங்கன்னா தயவு செய்து அதை சுற்றி பாருங்க. இன்றளவும் வீரபாண்டிய கட்டபொம்மன் ஐயா பயன்படுத்திய பூஜை பொருட்கள் தனியாக வச்சிருக்காங்க. இன் இன்றளவும் எங்களுக்கு வருடத்துக்கு இரண்டு முறை மண்டகப்படின்னு சொல்லுவாங்க. முதல் மரியாதை அந்த கோயிலில் உண்டு எங்களுக்கு. அது மாதிரி அந்த கடவுள் எந்த கடவுள் இருந்தாலும் அந்த வழிபாட்டு முறையை பய பின்பற்றி வந்த ஒரு மாபெரும் மன்னரை வந்து கொச்சையாக பேசுவது அது கண்டனத்துக்குரியது. அது மட்டும் இல்லை, சீமான் ஒரு நாய். நாயோட பழக்கம் ஏன் நாயோட ஒப்பிடுறேன்னா, ஒரு நாய் தான் தான் கக்குனதை அதுவே தின்றும். பார்த்துருக்கீங்களா? கவனிச்சிருக்கீங்களா? நாய் வந்து தான் தின்னதை கக்கும், கக்குனதை தின்றும். அது மாதிரி தான் நம்மளுடைய தந்தை பெரியாரை பற்றி அவதூறாக பேசியது இந்த நாய் இப்போ பேசிட்டு இருக்குது. இதுக்கு முன்னாடி அவரை பற்றி அவர் வழியில தான் நான் வந்தேன்னு பேசுச்சு. இப்போ யோசிச்சு பாருங்க, அது சீமான் நாய் தானே, கக்குனதை கக்குறானா? நம்மளுடைய கலைஞர், முத்தமிழ் அறிஞர் கலைஞர் வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய வம்சத்துக்கு இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொகுப்பு வீடை வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்கார். அது மட்டும் இல்லை, பாடத்திட்டங்களில் கொண்டு வந்தது அவர் தான். பல சிலைகளை தமிழ்நாட்டில் கொண்டு வந்தது அவர்தான். வீரபாண்டிய கட்டபொம்மன் ஐயாவினுடைய உருவத்தை வரைந்தது, வரைய சொன்னது கலைஞர். அது.